Mysore Thoothukudi இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் இயங்கும் நான்கு ரயில்களுக்கு புதிய எல்ஹெச்பி வகை பெட்டிகள் வழங்கப்பட இருக்கு. இது இரண்டையும் பற்றி இந்த ஒரு பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six two eight three Mysore Thoothukudi சிறப்பு ரயில் மைசூர் சந்திப்பிலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பதினோரு மணிக்கு தூத்துக்குடி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six two eight four Thoothukudi Mysore சிறப்பு ரயில் தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திற்கு மைசூர் சந்திப்பை சென்று சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ரயில் மாண்டியா, மடூர், சன்னப்பட்னா, ராமநகரம், கெங்கேரி, கேஎஸ்ஆர் பெங்களூரு, பெங்களூரு கான்டோன்மெண்ட், ஹோசூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, மேலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயிலில் வந்து ஒரு ஏசி டூ டேர், ரெண்டு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக வந்து இருபது பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவானது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேவையுடையோர் பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்ததான் வந்து தமிழ்நாட்டில் ஓடும் நான்கு ரயில்களுக்கு புதிய எல்ஹெச்பி பெட்டிகளை பார்த்துடலாம். Train number double two six three nine double two six four zero M G R Chennai Central Alappuzha, Alappuzha M G R Chennai Central super fast ரயிலுக்கும் number one two six nine five one two six nine six M G R Chennai Central Thiruvananthapuram, Thiruvananthapuram M G R Chennai Central super fast ரயிலுக்கும் புதிய எல்ஹெச்பி வகை பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செல்லும் செய்யும் ரயில்கள். அதனால் இந்த இரண்டு ரயில்களும் ஒரே மாதிரியான பெட்டி தான் இருக்கும். இந்த பெட்டி எப்போ இருந்து புதிய பெட்டிகள் எப்போ இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்ன மாதிரியான பெட்டிகள் இணைக்கப்பட இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். சென்னை சென்ட்ரல் ஆலப்புழா ரயிலுக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதலும், ஆலப்புழா சென்னை சென்ட்ரல் ரயிலுக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி முதலும் புதிய பெட்டியானது நடைமுறைக்கு வர உள்ளது. சென்னை சென்ட்ரல் திருவனந்தபுரம் ரயிலுக்கு பிப்ரவரி மூன்றாம் தேதி முதலும், திருவனந்தபுரம் சென்னை சென்ட்ரல் ரயிலுக்கு பிப்ரவரி நான்காம் தேதி முதலும் புதிய பெட்டிகள் நடைமுறைக்கு வர உள்ளது. இப்போ இந்த ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்க்கலாம். ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கும் டூ டேர், ஒரு ஏசி டூ டேர், மூணு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக வந்து புதிய இருபது எல்ஹெச்பி வகை பெட்டிகள் நடைமுறைக்கு வர உள்ளது. Train number one two six zero two one two six zero one M G R Chennai Central Mangaluru, Mangalore M G R Chennai Central ரயிலுக்கும் train number double two six three eight double two six three seven Mangalore Central Chennai Central, Chennai Central Mangalore Central ரயிலுக்கும் புதிய எல்ஹெச்பி பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு ரயில்களுமே வந்து எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து மங்களூருக்கு செல்லுது. இந்த இரண்டு ரயில்களுமே வந்து பெட்டி பகிர்மானம் செய்யும் ரயில்கள். இந்த ரெண்டு இரண்டு ரயில்களுக்கும் ஒரே மாதிரி பெட்டிகள்லாம் இருக்க வழங்க போகிறாங்க.
எந்த மாதிரி பெட்டி வழங்க போகிறாங்க, எப்போ இருந்து நடைமுறைக்கு வரும்னு இப்போ பார்த்துடலாம். Train number one two six zero two Mangalore Central M G R Chennai Central ரயிலுக்கு வந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி முதலும், train number one two six zero one Chennai Central Mangalore Central ரயிலுக்கு வந்து பிப்ரவரி நான்காம் தேதி முதலும், train number double two six three eight Mangalore Chennai Central M G R Chennai Central ரயிலுக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதலும், train number double two six three seven Chennai Central Mangalore Central ரயிலுக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி முதலும் இந்த புதிய பெட்டிகளானது நடைமுறைக்கு வர உள்ளது. இப்போ ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயில்களில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கும் டூ டேர், ஒரு ஏசி டூ டேர், அஞ்சு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கும் பிரேக் சேர்த்து புதியதாக வந்து இருபத்தி இரண்டு எல்ஹெச் வகை பெட்டிகள் வழங்கப்பட. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.